பரம்பொருள் ஃபவுண்டேஷன் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப கிளியராக வந்து நம்ம எப்போ வந்தோம்ல முதற்கொண்டு எல்லா ஷார்ட்ஸுமே இருக்கும், எல்லா வீடியோஸுமே இருக்கும். ஸோ இது ஓடி ஒளிவதற்கான ஒரு விஷயமே கிடையாது. எதற்காக நாம் வந்து ஓடி ஒளிய வேண்டும்? இப்போ
என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா? நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரனை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா?
சாயந்தரம் போல ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். என்ன அப்படின்னா, சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினை சேர்ந்த நிறைய பேர் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இல்லத்திற்கும் வந்து காவல்துறை அதிகாரிகள் சென்று அங்கே வந்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் வந்து அவங்க வேலையை கரெக்டாக பார்க்குறாங்க, அதில் எந்தவித தவறும் கிடையாது.
நீ யாரு?
யாரா? பகவதி தெரியுமா?
தெரியும்.
சின்ன பகவதி
தெரியாது.
வந்தா போட்டு தள்ளாம போமாட்டான்.
யார் அந்த நாதாரி?
மரியாதையா பேசியா? நான் தான் அந்த சின்ன பகவதி.
அந்த இல்லத்திற்கும் வந்து காவல்துறை அதிகாரிகள் சென்று அங்கே வந்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள்.
அந்த பயம் இருக்கட்டும்.
போலீஸ்காரர் எப்படி கூடுவே?
சார்னு.
இப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரியான சூழ்நிலையில வந்து இப்போ நல்லா புரிஞ்சுக்குங்க.
என்னன்னு சொல்லி தொலை அசைக்கிறோம்.
நாளைக்கு மத்தியானம் நான் ஃப்ளைட் போட்டிருந்தேன் எங்க சிங்கப்பூருக்கு. ஏன் அப்படின்னா 8ஆம் தேதி எனக்கு வந்து ஒரு நாள் வகுப்பு வந்து சிங்கப்பூர்ல கிளாஸ் இருக்கு.
பெரிய அவதாரமா?
அப்படிலாம் அனாவசியமா பேசக்கூடாது.
அப்படிதான்டா பேசுற, புடிக்கிற மரியாதை.
மோரோவர் நான் ஆஸ்திரேலியாலே தங்கணும்னு நான் நினைச்சா கூட 3 மாசம், அதாவது 3 வருஷம் விசா கொடுத்துருக்காங்க. ஈச் அண்ட் எவ்ரி என்ட்ரிக்கு வந்து என்னால் 3 மாசம் வந்து எளிமையாக ஸ்டே பண்ண முடியும்.
ஐயோ, என்னைய மாதிரியே அழுகிறேப்பா, அதான் ஒரே ரத்தங்கிறது.
நான் வந்து யாருக்கும் என்ன ரீசன் சொல்லணும்னு அவசியம் இல்லை. Australian government is allowing me to stay here.
கூப்பிட்டீங்களா?
யார் நீ?
பரம்பொருள் பவுண்டேஷன் அமைப்பைச் சேர்ந்த மகாவிஷ்ணு என்பவர்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க சார்? தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க?
போறோம்னா என்ன தூக்கி லாக் பண்ணி பப்ளிக்கு.
அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் அரசு பள்ளிகளில் மகாவிஷ்ணு என்ற இளைஞர் ஆன்மீக போதனை வகுப்புகள் நடத்தி வருவது சர்ச்சையாக வெடித்துள்ளது. ஆன்மீக போதனை வகுப்புகள் நடத்தி வரும் இதில் கலந்து கொண்டு சொற்பொழிவு ஆற்றிய பரம்பொருள் பவுண்டேஷன் அமைப்பைச் சேர்ந்த மகாவிஷ்ணு என்பவர் மாணவர்களிடையே ஆன்மீகம், மறுபிறவி, பாவ புண்ணியம் பற்றி கருத்துக்களை கூறியதாக அவருக்கு ஆசிரியர் ஒருவர் எதிர்ப்பு தெரிவித்தார்.
ரொம்ப முக்கியம். That is, we have to say it with authority.
எஸ், அப்படிதான். சாமிய தொட்டு பூஜை பண்ற அவர் தான் ஹையஸ்ட் இன் சொசைட்டி. போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம்.
பொண்டாட்டி வாய் அடைக்க சொல்லு, இல்லன்னா 150.
யாருக்கு வாய் ஜாஸ்தி?
அரசு பள்ளியில ஆன்மீகத்தை
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா? அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
ஆமா,
அதை எப்படி விட முடியும்? பாவ புண்ணியத்தை பத்தி பேசலாம், வேற எதை பத்தி பேசுறது?
சாமிய தொட்டு பூஜை பண்ற அவர் தான் ஹையஸ்ட் இன் சொசைட்டி. போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம்.
மாண்புமிகு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயத்தை அவருடைய உரையில வலியுறுத்தி இருக்கிறார்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
2017 GST தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவையான GST, தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவையான GST.
இங்கிருந்து செருப்பு வரலன்னு சந்தோஷப்படு.
தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவையான GST. ஏதோ மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் அரசாங்கம் புதுசா ஒரு வரியை கொண்டு வந்திருக்குங்கிறது மாதிரி.
எதை சொல்ல வர ஏறா?
GST கவுன்சிலுக்கு கொடுத்த கைட்லைன்ஸு
உள்ள வச்சிடறா.
ஜீரோ ரெவென்யூ, அதுதான். அதாவது அம்பானிக்கு வரி இல்லை, அப்பத்தாவுக்கு வரி இருக்குன்னு. அம்பானிக்கு வரி இல்லை, அப்பத்தாவுக்கு வரி இருக்குன்னு.
யோ, நான் முன்னேறனா இல்லையா? நீ சொல்றத கேக்குறதுக்கு நல்லா இருக்கியா?
அதாவது எவ்வளவு கொச்சையா புரிதல் இல்லாம
ஆல் மீடியா பீப்பிள் prostitutes,
எவ்வளவு கொச்சையா புரிதல் இல்லாம.
கண்ணாடி சார் அது
மோஸ்ட் அன்இன்டெலிஜென்ட்னே நான் சொல்லுவேன்.
ஒரு பெரிய அளவில் இன்னைக்கு நீங்கள் G20க்கு இந்தியா தலைமை ஏற்கிறது. இந்த 135 கோடி மக்களுக்கும் அது பெருமை. அதுக்கு என்ன காரணம்? ஏன் G20 நாடுகள் வந்து இந்தியா தான் தலைமை ஏற்கணும்னு நினைக்கிறாங்க? இந்தியாவில் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான்
உங்களுக்கே தெரியும் G20 it's cycle, ஓகேங்களா? சைக்கிளில் படி தான் இந்தியா கொடுத்தாங்க. ஒன்லி 1 இயர் தான் India. Not because of India's political thing. ஏன் லாஸ்ட் இயர் இந்தோனேஷியா தான் அது ஹெட்டாக இருந்தது. ஸோ அதான் அதுக்காக இந்தோனேஷியா பெரிய கண்ட்ரின்லாம் கிடையாது.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
மோஸ்ட் அன்இன்டெலிஜென்ட்னே நான் சொல்லுவேன்.
How can you get this intelligence, I say?
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to anti Indian.